எத்தனை கோயில் யாரு இறங்கிருப்பேன், நல்ல பொண்டாட்டி கிடைக்கணும், நல்ல பொண்டாட்டி கிடைக்கணும்னு. கடவுளே, ஏன் கடவுளே நீ இப்படி பண்ணுகா? இப்படி ஒருத்தையும் தலையில கட்டி வச்சிருக்கா. கல்யாணம் உடனே ஸ்டேட்டஸ் வேற வச்சேன், நான் வேண்டின தெய்வமெல்லாம் கொடுத்த வரம் நீனு. இது வரம் இல்ல, எனக்கு கிடது சாபம் கடவுளே, எனக்கு கிடது சாபம். என்ன பாவம் பண்ணணும் போன ஜென்மத்துல.
கொப்பே கொப்பே,
என்னமாக்கா
ஏன் கொப்பே முகம்லாம் ஒரு மாதிரி சொங்கி போயிருக்கு? சோகமா?
உங்க அம்மையை கல்யாணம் பண்ணிட்டுனா என்னைக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு சோகம்தான்.
கொப்பே, அம்மா பாவம் தானே கொப்பே?
ஏமா போமா, உங்க அம்மா பாவமா?
கொப்பே, நீ சோகமா இருக்கல, நான் ஒரு பாட்டு பாடட்டா கொப்பே? நீ சிரிப்பா, நான் பாட்டு பாடட்டா?
வேண்டாம்.
கொப்பே, நான் பாடி நான் பாடுனா நீ சிரிப்பா?
பாடி தொலை, பாடாதுன்னு சொன்னா கேட்க போறா. நீ உங்க அம்மையும் ஒண்ணுதானே?
ஆ பாடட்டா? தப்பு மேல கடாயி, கக்கடிக்க படாயி, பங்கரக்க ஜிங்காயி, சிக்கரக்கே பங்காயி.
சீ, இது என்ன பாட்டு?
கொப்பே, தப்பு தப்பா பாடிட்டேனோ? எனக்கு தெரியாது. வேற ஒரு பாட்டு பாடட்டா?
இதுக்கு எங்கேயாவது வெளியே ஓடி இருக்கலாமா? பாடி தொலைடே.
உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம், உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்க அண்ணனை பார்த்தாலும் பயம், எனக்கு எப்ப கிடைக்கும் இந்த பழம்?
என்ன சிரிக்க வைக்கிறதுக்காண்டி என் செல்லக்குட்டி என்னென்ன பாட்டெல்லாம் பாடிக்குது. அப்பா சிரிச்சிட்டேன் சரியா? அப்பா சோகமா இல்ல.
எப்படி எங்க அப்பா சிரிச்சிட்டு இது மூஞ்சி சித்தப்பா.
மக்களே, நீ பாடின பாட்டை அப்படியே மாத்தி பாடுவோமா?
எப்படி அப்பா பாடு?
உங்க அம்மா மூஞ்சிய பார்த்தாலும் பயம், உங்க அம்மா வாய பார்த்தாலும் பயம், உங்க அம்மைக்கு கண்ணை பார்த்தாலும் பயம், எப்போ அடங்கும் அந்த பியாயி.
அடங்கிறதுக்கு நான் என்ன மாடா?
எப்படி டி ஒன்ன பத்தி பேசிட்டு இருந்தாலே கரெக்டா வந்துரா?
சொல்லுவாவல்ல, கெட்டனவனுக்கு மனச புரிஞ்சிருந்தாலும் பொண்டாட்டின்னு ஒன்னு அப்படியே புளிஞ்சு வச்சிருக்காடா இந்த பொண்டாட்டி.
சூப்பர் பஞ்சு, சூப்பர் பஞ்சு.
ஒன்னு பக்கத்து தம்பி வந்தேன் லட்சுமி கிரேன்று அதிசயத்துக்கு பிறந்த அதிசய வாயே.
இல்லடி அப்படி சாடியா
கேஸ் தீர்ந்து போச்சு, நீ ஒரு இளவும் பண்ணல. பழைய சோறுல தண்ணி ஊத்தி வச்சிருந்தேன், அதையும் காலையிலேயே இருந்து முழு கட்ட கட்டி இருக்கா, பின்னாடி இருக்கா பத்தி ரட்ட கொண்ட ஆவா.
பழைய கஞ்சி குடிச்சிட்டியாமாக்கா?
கொப்பே, அது பழைய கஞ்சி இல்ல கொப்பே, ஐஸ் பிரியாணி. எல்லாரும் வீடியோல திங்கா கொப்பே. ஐஸ் பிரியாணி கூட தயிரை ஊத்தி குழச்சி அடிப்பா கொப்பே. நானும் அப்படிதான் அடிச்சேன்.
அதை உங்க அம்மா தின்னு வச்சிருந்தாலே எதுக்கு எடுத்து தின்னா?
கொப்பே, அந்த சாப்பாட்டுல எங்க அம்மைக்கு பேர எழுதி வந்து மங்காத்தானு, நான் அப்படி எழுதி வச்சிருந்தாலும் திம்பேன். சாப்பாடு யாருக்கு வச்சிருந்தாலும் நான் திம்பேன். ஏன்னா எனக்கு சாப்பாடுனா ரொம்ப இஷ்டம் பே.
அப்படியா மக்களே?
நொப்படியா மக்களே, நான் என்ன தின்னுட்டு ஓட்டி வாங்கிருக்கா?
நீ பெத்த பிள்ளை தின்னுட்டி வயிற்றுல இருக்கும்போது என்னத்தை தின்னு தொலைஞ்சியோ அதை தின்னுக்கிட்டே இருக்கு இப்போ.
இவன் வயிற்றுல இருந்துச்சு, நீ எனக்கு என்னத்த வயிறு இருந்தா ஞாபகப்படுத்தி பாரு, ஞாபகப்படுத்தி பாரு.
ஏன் உனக்கு ஒண்ணும் வாங்கி தரலையோ?
இங்க பாரு, மக்களுக்கு என் பிளாஷ்பேக்க போடப்படாதுன்னு நினைக்கேன். உன்னை ஏசியன்னு சொல்லி என்கிட்ட எல்லாரும் சண்டைக்கு வராவளாக்கும். நீ பெரிய யோக்கியன்னு சொல்லி எல்லாரும் சண்டைக்கு வராவ. மஞ்சட்டே ஆசாதுங்க, மஞ்சட்டே ஆசாங்க, அது பாவம்னு. உன்னைய பத்தி உண்மையை மட்டும் அவுத்து விட்டேன், அதுக்கு பிறகு நீ தலை காட்டி நடந்துருவியா?
பிளாஷ்பேக்லாம் எதுக்கு? சும்மா கடை.
இங்க பாரு, நீ செஞ்ச அநியாயத்தெல்லாம் நான் இன்னும் வெளியே சொல்லாம இருக்கேன். எவ்வளவு நாள் மூடி மறைப்பேன்னு தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் கொழுந்து விட்டு எரியும் பாரு. அன்னைக்கு என் மக்கள் எல்லாம் என் ஃபேன்ஸ் எல்லாம் உன்னை காரி துப்பி உன்னை எரிச்சு விடுவா பாத்துக்க. உன் உருவமே கொளுத்துவாவ.
சும்மா இரு, சும்மா இரு, சொல்லிடாத சொல்லிடாத. நான் நல்லவனாவே இருந்துட்டு போறேன் மங்காத்தா.
அது இங்க பாரு, உன்னை கல்யாணம் பண்ணி நான் வச்சிருக்கிறதுக்கு என் காலடியில விழுந்து கிடந்துருவாங்க. நீ ஏதோ பாவம்னு சொல்லி உன்னை நான் விட்டு வச்சிருக்கேன்.
ஏன் மங்காத்தாவை போல நல்லவா உண்டா? என் மங்காத்தை பத்தி என்னத்த அப்படி பாட்டு பாடுனா ஓடிரு.
கொப்பே, நானா பாடுவேன்.
நல்லா நடிப்பான், அவனுக்கு கதையெல்லாம் வெளியே சொல்லி விடுவேன்ல.
சில்ல குட்டி என் தங்க குட்டி
சொல்லிட்டு இருந்தால பல பல கோயில்ல ஏறி இறங்கினேன், இந்த மொட்டையை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாவனு. நான் தான் நாயா கோயில் கோயில ஏறி இறங்கினேன். உன்னை கல்யாணம் பண்ண பிறகுல இருந்து கோயில் நடையே மிதிக்க நான் வருவருப்பா இருக்கு எனக்கு. ஏன்னா அந்த லெவல்ல கடவுள் எனக்கு மாப்பிள்ளை வந்திருக்காரு. உன்னெல்லாம் திருத்தி எடுத்து கொண்டு வரது நான் பட்ட பாடு.
பத்தி பியாசாதன்னு சொல்லிட்டு இருக்கேன், அதை பத்தி பியாசாத இப்போதைக்கு.
இங்க பாரு, இதே அடக்கத்தோடி டெய்லி இருந்துக்க. என்னைக்கு நீ ஒரு மாதிரி வாரியோ அன்னைக்கு நான் சத்தியமா சொல்லேன், என் ஃபேன்ஸுக்கு என்னோட பிளாஷ்பேக்கை அவுத்து விட்டுருவேன்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
இன்னைக்கு அப்போ ஓட்டு கேட்க நீ வருவியா?
வாரு வாரு வாரு.
அதுக்கப்புறம் உன் மோவா இருக்கல ஓடுகளி மோவா, அவளை அந்த பையன் கூட சேர்த்து வைக்கணும்னு ஐடியாவே இல்லையோ?
அவ தன்னடி போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா, நானும் அனுப்பாம இருக்கேன்.
ஏன் அவ போக மாட்டேன்னு சொன்னாலும் உனக்கு போகணும்னு சொல்லி அனுப்பி வச்சா என்ன?
சொல்லி பார்த்தேன், சண்டைக்குள்ள வாரா. மருமகனை இன்னைக்கு ஒரு நாள் வர வச்சு அவளுக்கு காலில் உள்ள வைக்கணும்.
நீ எனக்கு அதையும் காலைல வந்திருக்கியா?
நான் எங்கேயும் காலில் விழணும்.
மங்காத்த இறந்துரியுமா?
மங்காத்தா என்கிற ஒரு மொட்டாய்.
பிளாஷ்பேக் அது கிளம்பு கிளம்பு, ஓட்டி கேட்க கிளம்பு.
ஆண்டோ
உன்னை இன்னைக்கு தெரு ஓடி போட்டு இழுத்துட்டு போல நான் பாரு. மங்காத்தாவா கொக்கா.
கொப்பே கொப்பே
எல்லாம் ஒன்னாலதான், சும்மா தானே இருந்தேன். பாட்டு பாடுவோம், அதை பாடுவோம், இதை பாடுவோம்னு சொல்லி அவள்கிட்ட கோத்து விட்டுட்டா.
கொப்பே, என்ன பிளாஷ்பேக் கொப்பே? அம்மா சொன்னதுல இருந்து எனக்கு கேட்கணும் போலயே இருக்கு. சொல்லு கொப்பே, என்ன பிளாஷ்பேக் கொப்பே? ப்ளீஸ் கொப்பே சொல்லு கொப்பே. அப்பா
யாம்பே
அப்பா அப்பா அப்பா, அம்மா சொன்னது என்ன பிளாஷ்பேக் அப்பா? சொல்லுங்கப்பா, நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன், எனக்கு ஆசையா இருக்குப்பா. என்ன பிளாஷ்பேக் அப்பா?
போங்க, ரெண்டு பேரும் போங்க.
சொல்லிதான் ஆகணும், போக மாட்டோம்.
சொல்ல முடியாது, போங்க போங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, பிளாஷ்பேக் இல்ல. போங்க போங்க போங்க, இந்த இடத்தோட காலி பண்ணி ஓடுங்க.
என்னைக்கா இருந்தாலும் அம்மா சொல்லதானே போறாங்க, அன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கணும்.
நீ போ போ போ, உன் மாப்பிள்ளை கூட போய் பால கூடிய வெளியே பாரு. பிளாஷ்பேக் தெரியுமா? பிளாஷ்பேக் ஓடு. நீ போடலையா?
நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன். அம்மா எப்படி ஐஸ் வச்சு எப்படியாவது கேட்டு போடுவேனே.
ஓடி போயிரு. மங்காத்தா சொல்லிராதடி. மில்லுக்கு அந்த பையன் வேலைக்கு வருவான்னு சொல்லிட்டு போனாரு, வரவே இல்லை. யாரையும் நம்ப முடியல. ஒரு போனை போட்டுருவோம்.
எப்படி இருக்க வேண்டிய நான் எங்கேயும் போக மாட்டேன். படிச்ச படிப்புக்கு தான் வேலைக்கு போவேன்.
ஹலோ, இரு அண்ணாச்சி, உங்க பையனை காலையே வேலைக்கு அனுப்புவேன், நீ மணி பத்தாகவே அண்ணாச்சி.
யாருங்க?
ஆ சரி சரி சரி. ஐயா மறந்துட்டு வந்துடுங்க. காலையிலேயே வேலை விஷயமா வெளியே போயிட்டு வந்தேனா, இப்போ உடனே பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அவனை வர சொல்லேன்னா.
எங்க வரணும்? எங்க போகணும்?
இரம்மா. ஆ தம்பி நீங்க வச்சிருங்க, நான் உடனே கையோடி கூட்டிட்டு வரேன். இல்லாட்டி அவன் எழும்பிட்டானா?
அனிசா
வேற எவன் எங்க இருக்கான்? அடிச்சு போடுவான் வச்சு விட்டு ஓடி. அவன் எங்க?
பெட்ரூம்ல கிடப்பான் ஓய்.
போய் எழுப்பு. எழுப்பி உடனே அந்த மாவு மில்லுக்கு போனோம். உடனே வர சொல்லு. நான் வண்டியை எடுத்துட்டு ரெடியா நிக்க.
அவன் வர மாட்டேன்ல ஓய் சொன்னான், அங்க போக மாட்டேன்ல சொன்னான்.
போக மாட்டானா?
எதுக்கு இப்படி கிடந்து ஆடுறியாரு ஓய்?
இங்க பாரு, என்ன மண்ட பிரஷர் ஆக்க வைக்காத. நானும் பொறுமையா சொல்லி பாக்கேன். அவனை கிளம்பி வெளியே வர சொல்லு. இதுக்கு மேல அவன் வேலை தடையும் போவான்டா, அவனுக்கு எவனும் வேலையும் கொடுக்க மாட்டான்.
பிள்ளைக்கு ஏதாவது படிச்ச படிப்புல வேலை ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்ல. இப்படி ஒரு வேலைக்கு போய் சொல்லுறியாரு, எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு. என் பிள்ளை மாவு அரைக்க போகணும்.
இங்க பாரு, நான் சொல்ல மட்டுக்கு சொல்லுவேன், இல்லைன்னா அவனுக்கு கழுத்தை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிருவேன். எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியோ? தோல்ல தூக்கி போட்டு கொண்டு போயிருவேன். மரியாதை அவனை போய் நீயே எழுப்பி என் கூட வர சொல்லிரு.
உடனே எழுப்பி பறந்தா வர முடியாது. குளிக்க வேண்டாமா, பல்லு தேய்க்க வேண்டாமா, சாப்பிட வேண்டாமா?
குளிச்சே வேண்டாம், பல்லு தேய்க்க வேண்டாம். ஏன்னா டெய்லியும் அம்மாவும் செஞ்சுட்டு இருக்கான் பத்தியா?
அவன் பல்லு தேய்க்க மாட்டான், நீர் எப்படி போய் சொல்லலாம்? காலையிலே ஏன் பிரஸ் எடுத்து பல்லு தேய்ச்சிட்டு போயிருக்கிறீரு?
ஏன் எல்லாம் நான் வாங்கி வச்சது தானே. இப்ப என்ன உன் பிரஸ் எடுத்தா இப்ப என்ன? எல்லாம் பல்லு தானே.
அவன் என்ன செய்யான்னு பாத்துட்டு
அஞ்சு நிமிஷத்துல நிப்பேன், அதுக்குள்ள அவங்க வந்திருக்கணும். இல்லைன்னா நடக்கதே வேறையா இருக்கும்.
போச்சு, கத்த தொடங்கிட்டாரண்டாலு.
மோனே
வந்துட்டியா? தூது அனுப்பிட்டாரா உன்னை?
மோனே அவர்களுக்கு கத்தி ஆடிட்டு கிடக்காரு மோனே, பைத்தியம் முடிச்சவரு. பிரஷர் வேற இருக்குல்ல மோனே, பயமா இருக்குல்ல. நீ போறியா இன்னைக்கு மட்டும்?
எம்மா, அங்க போய் சொல்றதுக்கு என்ன பேசாம ஏதாவது கிணத்துலயோ பாலாங்கணத்துல தள்ளி விட்டுருமா.
ஆமாக்கா இப்படி பேசியா நானும் என்ன செய்ய, நானும் பேசி பார்த்தேன் அவர்கிட்ட முடியல.
எம்மா, என்னை ஆமா பெத்தா, எனக்கு படிப்பும் வராது, அதனாலதான் நான் இப்படி இருந்து கஷ்டப்பட. என்னை ஆமா பெத்தா, நீ பெக்கல நான் இந்த உலகத்துக்கு வந்திருக்க மாட்டேன்லாமா. என்னை எல்லாரும் போட்டு இப்படி கஷ்டப்படுத்திருக்க மாட்டாங்கல்லாமா.
ஏன் மோனே அழாதல, நீ எழுத எனக்கு அழுவியா வருது.
அம்மா, மாவு மில்லுல மாவாட்டதை நினைச்சு நினைச்சு நைட்டெல்லாம் நான் உறங்கலம்மா.
ஐயோ அதான் உருண்டு உருண்டு படுத்தியோ மோனே.
ஆமாம்மா.
அவர்கிட்ட சொன்னனால கேட்கல. மாவு மில்லுல இருந்து வேற ஆளுவ போன் பண்ணானுமல உன்னை தேடி.
எம்மா, நான் வேணா பின்வாசலோடி இங்கே ஓடி போயிரட்டா?
கால் இருந்தா அதெல்லாம் ஓடுவா. காலை வெட்டி இறஞ்சிட்டோம்னா எப்படிலாம் ஓடுவா?
நம்ம பெத்த பிள்ளை ஓய் இப்படி நிக்கிறியாரு.
இல்லாட்டி நானும் இந்த தேங்காய் வெட்டு பிசினஸ் எந்த பிசினஸ்க்கு நான் போக மாட்டேன்னு நம்பி சொன்னேன். ஆனா எங்க அப்பா இப்படி தள்ளி விட்டாரு. ஆனா இப்ப நான் நல்லா இல்லையா? ஆ மாவு மில்லுக்கு போனோம்னா கூட மாட கடந்து கொஞ்சம் வேலையை படிச்சுக்கிட்டு ஒரு மாவு மில்லு வைக்கலாம்ல.
அம்மா, நான் ஏதாவது பிசினஸ் பண்ணியம்மா, இது வேண்டாம்னு சொல்லுமா, கேவலமா இருக்கு.
அவனுக்கு கேவலமா இருக்கும்.
கேவலமா ஸ்கூலுக்கு அனுப்புனா ஸ்கூல்ல இருந்து ஆயிரம் கம்ப்ளைண்ட். ஸ்கூலு பக்கமே என்ன போக விடாமாக்கிட்டான். அதுக்கப்புறம் காலேஜுக்கு போனான். காலேஜ்ல இருந்து ஐயாயிரம் கம்ப்ளைண்ட். அப்ப அங்க கொடுத்த ஃபோன் நம்பரே நான் மாத்தி போட்டேன். ஏன்னா அவ்வளோ கம்ப்ளைண்ட் டெய்லி ஃபோனு. இப்போ காலேஜ்ல அரியர் வச்சுக்கிட்டு ஊர் ஃபுல்லா கேவலப்படுத்தியிருக்கான். அவனுக்கு கேவலமா முட்டா பையன் முட்டா பையன்.
எட்டு அரியர் வச்சிருக்கேன், ஒவ்வொருத்தனும் பத்து பதினஞ்சு வச்சிருக்கோம்.
என்ன சொல்லலாம்?
எட்டு அரியர் தானே வச்சிருக்கானா?
எட்டாளே
அம்மா, சீராருமா, ஒரு மாதிரி சீறிட்டு வராருமா.
இங்க பாரு, லுங்கி ஏன் லுங்கி எடுத்து கட்டிட்டு தெரியும்.
அம்மா, வேணா, அதான் கவுல கலட்டி கொடுத்துறியேம்மா. என்ன விட்டுற சொல்லுமா, நான் போயிடுறேன் எங்கேயாவது.
இதுல வேற வேலை தேடியும் வேலை தேடியும் அந்த முக்கு ரோட்ல போய் இருந்துகிட்டு ஒவ்வொரு பிள்ளைகளோடையா கிண்டல் பண்ணது.
எங்க கிண்டல் பண்ணான்? சும்மா இருப்பான்.
எல்லாத்தையும் நீ தான் அப்படி காரணம். ஒன்னு அடிச்சு துவைச்சா எல்லாம் சரியாயிரும். டி
அம்மைக்கு மேல கை வச்சா நான் கொன்னுருவேன்.
ஓய், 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 ஓய்.
என்ன செய்வா என்ன செய்வா?
அம்மைக்கு மேல கை வச்சா நான் என்ன கொளுத்திக்கிடுவேன்னு சொன்னேன் கோப்பா.
நீயா கிளம்புனியன்னா ஒழுங்கா துணிமணி எல்லாம் போட்டுட்டு வருவா. நானா உன்னை கூட்டிட்டு போனா இதே லுங்கி மங்கியோடி கூட்டிட்டு போவேன். மங்கி
வேண்டாம், நான் கிளம்பி வாரேன்.
போல அங்க
நான் சாப்பிடல.
என் பிள்ளைய சாப்பிடவே இல்லை.
போற வழியில இட்லி வாங்கி தரேன், கிளம்பு. உனக்கும் உன் மோவையும் ஓட்டு கேட்க போனா பெருமை பத்தியா?
யார் யார் கூடயுமா போனா? எங்க அண்ணி கூட தானே போனான்.
இனி போவான் பாக்கேன். அதுக்கெல்லாம் ஆப்பு வைக்காதானே இப்படி சேர்த்து விடியேன். அங்க போய் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு அப்பதான் இந்த பெத்த அப்பனுக்கு கஷ்டம் அவனுக்கு புரியும் டீ புரியும்.
நீரெல்லாம் ஒரு அப்பனாவை போறவை.
உலகத்திலே பெஸ்ட் அம்மா போறா.
அக்கா, நேத்து ஏன் நீங்க ஓட்டு கேட்க வரல?
காலெல்லாம் ஒரே தரிப்புமா.
முந்தானத்து நல்லா தானே இருந்தியே, எங்க வீட்டுக்கெல்லாம் ஓட்டு கேட்க வரும்போது ஓடி குதிச்சியல, நேத்து என்னாச்சு?
யாரும் என்னத்தம்மா சொல்லதுக்கு, நம்ம நல்லா இருந்தா ஒருத்தருக்கும் பிடிக்காது. நம்ம ஜெயிச்சிருவோம் சொல்லிக்கிட்டு எல்லாரும் நம்ம கிட்ட வம்பு கட்டி வாராவ, நம்ம சும்மா இருந்தாலும். ஆ இளவு காக்கா என்ன குத்து குத்திட்டு ஒளிஞ்சு பேரு காக்கா.
ஐயா என்னக்கா, உங்க மேல ரெண்டாவது தடவை குத்தியாச்சு காக்கா.
நேத்து ஒரு காக்கா கூட இருந்து அந்த மரத்துல, அதுல ஒரு காக்கா இல்ல. சரி இது ஏதோ இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதுல இருந்து இளவோ என்னையே துரத்திக்கிட்டு கிடக்கு. அக்கா அப்படிலாம் காக்கா கூட கலைக்க கூடாது. காக்கா கூட கலைச்சா நம்ம சாவது வரைக்கும் காக்கா நம்மள இருக்க கூடாது தெரியுமா? இளவு வச்சா என்ன சொல்லிட்டு வந்து பயந்து ஹெல்மெட் தான் வச்சுட்டு தெரியும் நம்மளுக்கு. அதை போய் கலைச்சு விட்டுருக்கிறிய பாருங்க. சரி விடு, என்ன செய்ய? அவங்க காலுக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க. இந்த சின்ன பொண்ணு இருக்காள, சின்ன பொண்ணு வீணா போன விளங்காம போனவா, அவ என்ன குளத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டாடே நான் ஜெயிச்சிருவேன்னு. ஐயா அப்படியா? அவளுக்கு ஏன் இப்படி இருக்கு புத்தி? அவ அப்படிதான். அதான் அவிய மாமியாரே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியாவ, அவிய நல்ல வேலைக்கு சப்போர்ட் பண்ணுவாவ. அவ தான் இந்த தடவை ஓட்டுக்கு நிக்கல, அப்புறம் எதுக்கு ஏதோ ஒரு மொட்டை பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அடக்கா பாத்துருங்க. நான் சொல்லிட்டேன், நான் ஓட்டு போடவே மாட்டேன்னு. அவளுக்கு எவ ஓட்டு போடுவா? சும்மா கூட தெரியாதவ ஏதாவது வாங்கி கொடுப்பான்னு திங்கிறதுக்கு.
அதுலயே அந்த உமா வந்து அந்த பொம்பளைக்கு கட்சி பத்துடுங்க. நேத்து வந்துகிட்டு என் வீட்டுக்குள்ள வரல, வெளியே தான் கிடந்தா. வீட்டுக்குள்ள வந்திருந்தா ஏசி விடுவேன்.
ஆ உமா அன்னைக்கு ஒண்ணு ரோட்ல போட்டு அடிச்சு விட்டால. ஏக்கா அவளுக்கு மாப்பிள்ளைய என்னோட ஸ்கூல்ல படிச்சவங்க, அவன் கூட சும்மா பேசிட்டு இருந்தேன். எம்மா அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து அடிச்சு விட்டா எனக்கு பெரிய உலக அழகே பத்தியெல்லாம் அவன் மாப்பிள்ளை. நீ எதுக்குமா அவங்கள்ட்ட எல்லாம் பேசியா? பேசாதானே, என்னைய மூஞ்சிலாவே முடிச்சிடக்கூடாது மொட்டை. பேசவே மாட்டேங்க. நீ என்ன நீ மதியத்துக்கு மேல ஓட்டிக்காக போனோமா, என்ன நிறைய வீடு இருக்குல்ல. அக்கா நீங்க என்ன ஓட்டிக்காக போச்சுன்னா என்ன கூட்டிட்டு போங்கன்னா நானும் வருவேன். ரொம்ப நன்றிமா. அக்கா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா என்கிட்ட கேளுங்கண்ணா. எங்க அப்பா ரவுடிசம் தான் பண்ணிட்டு இருக்காவ. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா எங்க அப்பாட்ட கேட்டு நம்ம பண்ணிக்கிடலாம். ஹெல்ப்பா வேற என்னத்தை கேட்க போறேன்? இந்த சின்ன பொண்ணை கொஞ்சம் ஒளிச்சு கட்டுனா போதும். அவ இருக்கிறதுனாலதான் எனக்கு பயமாட்டு இருக்கு ஓட்டு கிடைக்காதவன்னு.
அதுதானே நானே அதுதான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணு உமா இவ்வளவு ரெண்டு பேரையும் ஒளிச்சு கட்டி தான் நான் சந்தோஷமா இருப்பேன். அதான் உங்க அப்பா அடியலுன்னு வேற சொல்லியா, இந்த சின்ன பொண்ணை எலெக்ஷன் வரைக்கும் கடத்தி வைக்க முடியுமா? கடத்தலாம். ஆமா. ஐயேடி மாமியார் தலையிலே முளை வரைச்சு விடுவா. வேண்டாம் வேண்டாம், நீ வந்து உங்க அப்பாட்ட சொல்லி கடத்திறான். எங்க அப்பாய்க்கு அதெல்லாம் கை வந்த கலை தான். சரிக்கா அப்ப நான் சொல்லி பாக்கேன்னு என்னைக்கு கடத்தணும்? இப்போ சின்ன பொண்ணு வீட்டுல கூட போறது கிடையாது. இந்த சாந்தி உண்டுல்ல, சாந்தி வீட்டுல தான் தங்கான்னு நினைக்கேன். இந்த இரவல் சொரைந்து நெடு தெரிவா.
அப்போ நீ சாந்தி வீட்டுக்கிட்ட வச்சு கடத்திட்டா போதும். இன்னைக்கு நாளும் ஓகே தான். அக்கா அப்போ உமாவையும் அப்படியே சேர்த்து கடத்திடட்டா? கடத்தி கடத்தி, ரெண்டு பேரும் சேர்த்து கடத்து. அப்பதான் அவ்வளோ ரெண்டு பேரும் அதெல்லாம் பேசிட்டு எடுத்துட்டு இருப்பாள்வல்ல. ஆனா மூணு நேரத்துக்கு நல்ல சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு சொல்லுமா, அதுக்குள்ள பைசா வேணா நான் பாத்துறேன். சாப்பாடு கொடுக்கலன்னு வச்சுக்கியேன் சின்ன பொண்ணெல்லாம் ஒரு இடத்துல இருக்கவே மாட்டா. சாப்பாடு கொடுத்தா போதும். கடத்தினா என்ன, கடத்த வழியா போனா என்ன, எங்க இருந்தாலும் இருப்பா. அதெல்லாம் கரெக்டா கொடுக்க சொல்லியங்க. இந்த ஒரு ஹெல்ப்பையும் பண்ணிருமா? கண்டிப்பா பண்றேங்க. நீங்க தான் பஞ்சாயத்து தலைவி ஆகணும் எனக்காண்டி. சரிம்மா சரி. மதியத்துக்கு மேல ஓட்டிக்க போனோம் வந்துருன்னு. நாளையில இருந்து சின்ன பொண்ணுக்கு இளவு தீந்து. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு சின்ன பொண்ணு இல்ல. சின்ன பொண்ணு டாபிக் இன்னையோட முடிஞ்சு. ஓகே? சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருட சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கேட்டால் எல்லாம் சௌக்கியமே. பார்வதி சௌக்கியமே. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? செலிபிரிட்டிஸ், உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கேன். நிறைய பேருக்கு வந்து உடம்புல தேமல் இருக்கும், நிறைய பேருக்கு உடம்புல வந்து மருக்கள் இருக்கும், பருவு வரும், பிம்பிள்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு. நான் உங்களுக்கு உடம்புக்கு வந்து குப்பைமேனி சோப் வந்து யூஸ் பண்ணலாம் செலிபிரிட்டிஸ். அப்புறமா நிறைய வந்து நேச்சுரலாட்டே சோப் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க நமக்கு தெரிஞ்சவங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ எல்லாம் கிடையாது. நான் யூஸ் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால உங்கள்கிட்ட வந்து நான் சொல்றேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல அந்த நம்பர் டீடைல்ஸ் எல்லாமே கொடுக்குறேன், சரியா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, அதாவது ஒரு சோப் மட்டும் ஃபர்ஸ்ட் வாங்கி பாருங்க. நம்ம சேனலுக்கு நேம் சொன்னீங்கன்னா கண்டிப்பா டிஸ்கவுண்டும் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எந்த ஆர்டிபிஷியல் கலரும் கிடையாது, நேச்சுரலா பண்றாங்க. இப்போ உங்களுக்கு பீட்ரூட்ல சோப் வேணுமா, பீட்ரூட்ல பண்ணி தராங்க. எந்த சுண்ணாம்பு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது சில குட்டீஸ். அது மட்டும் இல்லாம இப்ப கேரட் சோப் வேணுமா, கேரட்ல பண்ணி தருவாங்க. அப்புறம் பச்சை பயிறு சோப்பு, மஞ்சள் சோப்பு, கஸ்தூரி மஞ்சள் சோப்பு உண்டுல அது, ரத்த சந்தன சோப்பு, அந்த மாதிரி நிறைய சோப்பு ரெடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சில குட்டீஸ். உங்களுக்கு என்ன சோப் வேணுமோ நீங்களே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ற டூ டு த்ரீ டேஸ்ல அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாட்டு உங்களுக்கு அனுப்பி தருவாங்க சில குட்டீஸ். அவங்க செஞ்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு சேல் பண்ண போறது கிடையாது. ஆர்டர் பண்ணதுக்கு பிறகுதான் ஃப்ரெஷ்ஷாட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, சரியா? அவங்களும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். சப்ஸ்கிரைபரா இருந்து நமக்கு ஃப்ரெண்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் சில குட்டீஸ். அவங்க வந்து நிறைய, அதாவது ஹோம் ஹோம்ல இருந்தே என்னென்ன பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்த மாதிரி உமன்ஸ்க்கெல்லாம் வந்து உமன் உமன் என்டர்பிரீனருக்குலாம் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும்ல சில குட்டீஸ். அதனால நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? வாங்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க. சூப்பரா பண்ணி தருவாங்க. நம்ம சேனல் நேம் சொன்னீங்கன்னா கண்டிப்பா டிஸ்கவுண்ட் உண்டு, சரியா? டிஸ்கிரிப்ஷன்ல அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன் சில குட்டீஸ். நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க கேக்குற ஒரு டூ டு த்ரீ டேஸ்லயே அவங்க ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. ஓகேவா சில குட்டீஸ்? ஓகே, பேலன்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே அவங்க கிட்ட கேட்டு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். சின்ன பொண்ணை கடத்த போறோம்னு சொல்றோம். என்ன நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். நன்னிசுக்காண்டி ஷேர் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. யாருமே கிளிக் பண்ண மாட்டேங்கிறீங்க. கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் டான் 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 உங்களுக்கு உடனடியாவே வந்துடும் செலிபிரிட்டிஸ். சரி செலிபிரிட்டிஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செலிபிரிட்டிஸ். மங்கத்தா அத்தைக்கு ஸ்டோரிஸ் யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சரியா? பாய்.